ஓம் சாந்தி. நாம் சதா மகிழ்ச்சியாக மிக மிக இனிமையாக இருக்கும் ஆத்மா. நாம் தந்தைக்கு நிகராக கர்மாதீத் நிலையை அடையக்கூடிய ஆத்மா. நாம் ராஜாங்கத்தில் முதல் எண்ணில் வரக்கூடிய ஆத்மா. நாம் இப்போது ஞானத்தின் தாரணையுடன் கூடவே சத்யுக ராஜ்யத்தை பெறுவதற்காக நினைவு மற்றும் தூய்மையின் பலத்தையும் சேமிக்கின்றோம். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பது, மிக மிக இனிமையாக இருப்பது, அனைவரையும் அன்புடன் நடத்துவது, இதுவே நம்முடைய புருஷார்த்தத்தின் லட்சியமாக இருக்கின்றது. இதன் மூலமாகவே நாம் சர்வ குணங்களில் சம்பன்னமானவராக பதினாறு கலைகளில் முழுமையானவராக ஆகிவிடுகின்றோம். நம்முடைய செயல்கள் சிரேஷ்டமானதாக இருப்பதால் யாருக்கும் நம் மூலம் துக்கம் ஏற்படாமல் இருக்கின்றது. எப்படி தந்தை துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவராக இருக்கிறாரோ அதே போல சிறந்த செயல்களை செய்பவர்களாகிய நாம் துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவர்களாக இருக்கின்றோம். தந்தை முழு சிருஷ்டி சக்கரத்தின் ஞானத்தை நம்முடைய புத்தியில் பதிய வைத்திருக்கின்றார். இப்பொழுது எண்பத்தி நான்கு பிறவிகள் முடித்துவிட்டோம். இப்பொழுது நாடகம் முடிவடைகிறது என்பது நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. நாம் நினைவினால் தூய்மையாக ஆகின்றோம். இங்கு இந்த யோகம் மற்றும் ஞானத்தினால் எல்லையில்லாத பலம் கிடைக்கிறது. ஏனெனில் சர்வசக்திவான் அத்தாரிட்டி ஆவார்.
நாம் இப்பொழுது சிருஷ்டி சக்கரத்தை அறிந்துவிட்டோம். நாம் ஞானத்தை தாரணை செய்கின்றோம். மேலும் ராஜ்யத்தை பெறுவதற்காக தந்தை நமக்கு யோகம் மற்றும் தூய்மையையும் கற்பிக்கின்றார். நாம் தூய்மையாகவும் ஆகின்றோம். தந்தையிடமிருந்து ராஜ்யத்தையும் பெறுகின்றோம். தந்தை தன்னை விடவும் அதிகமான பதவியை அளிக்கின்றார். உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக ஆவதற்கான ஞானம் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை மூலமாக கிடைக்கின்றது. தந்தை ஆஸ்தி அளிப்பதற்காக நம்மை தத்தெடுக்கின்றார். நமது பரமபிதா பரமாத்மாவின் ஸ்ரீமத் படி இந்த பாரதத்தை மீண்டும் சிறந்ததிலும் சிறந்ததாக ஆக்குகிறோம். நாம் சிறந்தவர்களாக ஆகியுள்ளோமா என்று நம்மை நாமே பார்க்கின்றோம். தந்தை நம்மை சுகமுடையவர்களாக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். எனவே நாம் அனைவருக்கும் சுகம் அளிக்கின்றோம். தந்தை கல்ப கல்பமாக நமக்கு எல்லையில்லாத கதையை கூறுகின்றார். படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடை பற்றிய ஞானத்தை தந்தையை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ஞானம் மற்றும் ஆஸ்தி இந்த இரண்டும் நினைவில் இருப்பதால் எப்பொழுதும் நாம் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றோம். நினைவு யாத்திரையால் தான் சக்தி கிடைக்கின்றது. தந்தை அமர்ந்து கர்மம், விகர்மம், அகர்மத்தின் ரகசியத்தை கூறுகின்றார். ராஜயோகத்தை தந்தைதான் நமக்கு கற்பிக்கின்றார். ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் பரமாத்மாவின் குழந்தைகளாவோம்.
இப்போது நாம் ஆன்மீக ஆசிரியர்கள். தந்தை விதை ரூபமானவர். உண்மையான சத்குருவும் பரமாத்மா ஆவார். உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தைதான் வந்து பாரதத்திற்கு ஒவ்வொரு ஐயாயிரம் வருடத்திற்கு பின்னர் ஆஸ்தி அளிக்கின்றார். அப்பா மற்றும் ஆஸ்தி எவ்வளவு சுலபமானது. ராஜயோகம் இருப்பதே பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குவதற்காக. இப்பொழுது நாம் குஷியில் இருக்கின்றோம். சர்வகுண சம்பன்னமாக பதினாறு கலை சம்பூர்ணமாக ஆவதற்கான முயற்சியை நாம் செய்கின்றோம். நம்முடைய புருஷார்த்தத்தின் லட்சியமே இதுவாகும். நம்முடைய லட்சியமும் நோக்கமும் முன்னால் நிற்கின்றது. நம்முடைய லட்சியம் குறிக்கோளும் லட்சுமி நாராயணர் போன்ற ஆவதாகும். நம்மை கருவியென புரிந்து கட்டளையின்படி குடும்பத்தை நிர்வாகம் செய்து கொண்டே ஆன்மீக ரூபத்தில் மோகமின்றி செயல்படும் பொழுது இப்போதே கிளம்பி வாருங்கள் என்று கட்டளை கிடைத்த உடனேயே புறப்பட்டு வந்து விடுகின்றோம். விசில் ஊதிய உடனேயே யோசித்து நேரத்தை வீண் செய்யாமல் இருப்பதால் மோகத்தை வென்றவர்களாக ஆகின்றோம். நம்மை நாம் சோதனை செய்கின்றோம். தேகம், சம்பந்தம், வைபவங்களின் பந்தனங்கள் நம்மை ஈர்க்காமல் உள்ளதா என்று நாம் சுதந்திரமாக இருப்பதால் தந்தைக்கு நிகராக கர்மாதீத் நிலையின் அருகே இருக்கின்றோம். தந்தை மூலமாக கிடைத்திருக்கும் ஞானம் மற்றும் ஆஸ்தியை நினைவில் கொண்டு எப்பொழுதும் நாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். ஞானம் மற்றும் யோகம் இருப்பதால் சேவையில் மும்முரமாக இருக்கின்றோம்.
சுகதாமம் மற்றும் சாந்திதாமத்தை நினைவு செய்கின்றோம். தேவதைகளைப் போல இனிமையானவர்களாக நாம் ஆகின்றோம். நாம் அளவற்ற குஷியில் இருக்கின்றோம். ஆன்மீக ஆசிரியராகி ஞானத்தை தானம் செய்கின்றோம். தேகம், சம்பந்தம், வைபவங்கள் இந்த பந்தனங்களில் நின்று சுதந்திரமாக தந்தைக்கு நிகராக கர்மாதீத் நிலை அடையும் ஆத்மா நாம். அன்பு மற்றும் ஒத்துழைப்புடன் சக்தியின் வடிவமாக இருப்பதால் ராஜாங்கத்தில் முதல் எண்ணில் வரும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.